ஓம் நம சிவாய. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி, சரஸ்வதி என்ற தலைப்பில் மஹாபெரியவா அருளிய உரை. சரஸ்வதி பூஜையானது சரத்காலத்தில் வருகிறது. சரத்காலத்தில் நிகழ்வதால் தான் இந்த நவராத்திரிக்கே சாரத நவராத்திரி என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. சாரதா என்ற பெயர் சரஸ்வதி தேவிக்கும் ஏற்பட்டிருக்கிறது. சாரதா என்ற பெயருக்கு மந்திர சாஸ்திரத்தில் தத்துவார்த்தமாக வேறு பொருள்களும் சொல்லியிருக்கிறது. காஷ்மீரத்தில் பண்டிதர்கள் அதிகம். பண்டிட் என்றே ஒரு ஜாதியாக சொல்வார்கள். மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு எல்லாம் கூட இப்படிப்பட்ட பண்டிட்கள்தாம். அங்கே இப்படி வித்வத் கோஷ்டி நிறைய இருந்ததற்கு காரணம் வாக்தேவியான சரஸ்வதி ஆராதனை காஷ்மீர மண்டலத்தில் மிக அதிகமாக இருந்ததுதான். அங்கே சாரதா பீட்டம் என்றே ஒன்று இருந்தது. பாரத தேசத்தின் மகா பண்டிதர்களும் அந்த சாரதா பீடத்தில் ஏறினாலே தங்கள் வித்வத்துக்கு பட்டாபிஷேகம் செய்தது போல் என்று கருதினார்கள். நம் தமிழ்நாட்டில் தொண்டை மண்டலத்தில் இருக்கிற காஞ்சி பகுதிக்கும் காஷ்மீர மண்டலம் என்று ஒரு பெயர் இருந்திருக்கிறது. வடக்கே கிருஷ்ணன் அவதரித்த மதுரை இருந்தால் தெற்கே மீனாட்சி அவதரித்த மதுரை இருக்கிறது. அங்கே ஒரு பாடலிபுத்திரம் இருப்பது போலவே இங்கேயும் நடுநாட்டிலே ஒரு பாடலிபுத்திரம் உண்டு. அதுதான் திருப்பாதிரிப்புலியூர். வடக்கே காசி இருப்பது போல் இங்கும் திருநெல்வேலியில் தென்காசி இருக்கிறது. இம்மாதிரி காஞ்சி மண்டலமே தட்சிண காஷ்மீரம். இங்கே சரஸ்வதியின் அருள் விசேஷமாக சாநித்தியம் பெற்றிருக்கிறது என்பதை மூகரும் சாரஸ்வத புருஷகார சாம்ராஜ்யே என்கிறார். ஊமையாக இருந்த மூகருக்கு சாக்ஷாத் காமாட்சியே வாக்தேவியாக வந்து அனுகிரகித்த விசேஷத்தால் தான் அவர் மகாகவியானார். காமாட்சி ஆலயத்தில் 8 கைகளோடு கூடிய பரம சௌந்தரியமான ஒரு சரஸ்வதி பிம்பத்துக்கு சந்நிதி இருக்கிறது. ஆதி ஆச்சாரியால் காஞ்சிபுரத்தில் சகல கலைகளிலும் தம் ஞானத்தை காட்டி சர்வஜ்ஞ பீடம் ஏறினார். இங்கே ஸ்தாபித்த காமகோடி பீட மடத்துக்கு சாரதா மடம் என்று பெயரிட்டார். இதெல்லாம் காஞ்சிபுரத்துக்கும் சரஸ்வதிக்கும் இருக்கப்பட்ட விசேஷமான சம்பந்தத்தை காட்டுகின்றன. ஆதியிலிருந்தே காஞ்சியில் கடிகாஸ்தானம் என்கிற வித்யாசாலைகள் நிறைய இருந்திருக்கின்றன. வடக்கே இருந்த நாலந்தா, தக்ஷசீலம் இவை போல் இந்த கடிகாஸ்தானங்களும் யூனிவர்சிட்டி போல பெரிதாக இருந்திருக்கின்றன. திருவள்ளத்துக்கு அருகே உள்ள ஒரு கல்வெட்டில் கடிகை ஏழாயிரவர் என்று காண்பதிலிருந்து 7000 வித்தியார்த்திகள் இங்கு கல்வி பயின்றதை தெரிந்து கொள்ளலாம். மைசூரில் ஷிமோகா ஜில்லாவில் ஷிகார்பூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே பிரணவேஸ்வர சுவாமி ஆலயத்தில் ஒரு மிக பழைய கல்வெட்டு இருக்கிறது. அதில் கிபி 4ஆம் நூற்றாண்டில் கர்நாடகத்தை ஆண்ட மயூரவர்மன் தன் குருவான வீரசர்மனுடன் பல்லவேந்திரபுரியான காஞ்சி கடிகையில் படிக்க வந்த விஷயம் பிரஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. அரக்கோணத்துக்கு அருகே வேலூர் பாளையத்தில் உள்ள ஒரு சமஸ்கிருத கல்வெட்டு இன்று லோக பிரசித்தமாக இருக்கிற கைலாசநாதர் கோயிலை நரசிம்மவர்மா என்கிற ராஜசிம்ம பல்லவன் கட்டினான் என்று சொல்வதற்கு முன்பாக அவன் காஞ்சிபுரத்திலிருந்த பழைய கடிகையை மீண்டும் நிறுவியதை முக்கிய விஷயமாக சொல்கிறது. அப்பர் சுவாமிகளும் கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்கிறார். மூக பஞ்சசதியின் ஆர்யா சதக ஸ்லோகம் ஒன்று காமாட்சியை சரஸ்வதியாகவே பாவிக்கிறது. விமலப்பட்டி என்று அது ஆரம்பமாகிறது. அதாவது மாசு மறுவே இல்லாத தூய வெள்ளைக்கலை உடுத்திருக்கிறாள் என்கிறார். காஷ்மீரம் முழுவதுமே இப்படித்தான் வெண்பனி மலைகளால் மூடப்பட்டு சரஸ்வதிமயமாக இருக்கிறது. சரத்காலத்தின் விசேஷமும் இதுதான். சரத் சந்திரன் என்று கவிகள் விசேஷித்து சொல்கிற நிலவு இந்த காலத்தில்தான் மிகவும் தாவல்யமாக லோகம் முழுவதற்கும் தூய சந்திரிகையை ஆடை மாதிரி போர்த்துகிறது. இந்த சரத்காலத்தில்தான் ஆகாசத்துக்கு வெள்ளாடை போர்த்தினது போல் எங்கே பார்த்தாலும் வெண்முகில்கள் சஞ்சரிக்கின்றன. சரஸ்வதி அனுகிரகிக்கிற உண்மையான வித்யை சரத்கால சந்திரனைப் போலவும் சரத்கால மேகத்தைப் போலவும் தாப சாந்தியாக தூய்மையாக இருக்கும். வெறும் படிப்பு பலவிதமான தாபங்களையே உண்டாக்குகிறது. மெய்யறிவே தாப சாந்தியை தரும். ஓம் நம சிவாய. இந்த அருளுரையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஓம் நம சிவாய. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர.